வணக்கம், Big topic with Karthick Maayakumar. இந்த Big topic ஷோவில் நாம் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ எபிசோட்ஸ் நிறைய கான்டென்ட் சார்ந்து பேசியிருப்போம். ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்டூடெண்ட் சார்ந்த சில விஷயங்களுங்க. நம்ம தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் இருக்குல்ல, அங்கே இருக்க புத்திரன் கோட்டை, அங்கே இருக்கிற ஒரு அரசு பள்ளிக்கு நாம் நேரில் விசிட் அடிச்சிருந்தோம். அதுக்கான காரணம், அங்கே இருக்க குழந்தைங்களோட இந்த கல்வித்தரனை பாதுகாக்கணும்னா முதல்ல அவங்களுக்குன்னு சில தேவைகள் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணுன்ற ஒரே மோட்டோவில் மட்டும் தான் அங்கே போயிருந்தோம். அந்த ஸ்கூலில் ஏற்கனவே படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா இந்த முன்னாள் மாணவர்கள், அவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு சங்கம் இருக்குங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ண அந்த ஈவெண்ட்டை நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பசங்களுக்கு படிக்கிற ஆசை அங்கே அவ்வளோ இருக்குது. ஆனால் அந்த படிக்கிற ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அவங்களுக்கு தேவையான சில உதவிகளையும் பண்ணால் அந்த ஆசை இன்னும் பெருசாக துளிர் விடுன்ற நம்பிக்கையில் தான் அங்கே முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை பண்ணோம். அந்த உதவிகளை பண்ணும்போது இன்னும் எங்களுக்கு ஆசை அதிகமாச்சு, திரும்ப வரணும், திரும்ப நிறைய உதவிகள் இது போல் பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்ம சுந்தர் இருக்கார்ல நம்ம சேனலில், அவரும் அந்த ஸ்கூலில் படித்தவர் தான். இவரை மாதிரி படித்த ஸ்கூலுக்கு நாம் படித்த ஸ்கூலுக்கு நாம் திரும்ப செய்யாமல் வேற யார் செய்ய போகிறா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டாலே போதும். இந்த ஒரு ஸ்கூல் மட்டும் இல்லை, இன்னும் பல பள்ளிகள் மேலே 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 வரும். அதில் படித்த மாணவர்களாலேயே அந்த ஒரு மரம் பெரிய விருட்சமாக மாறி நிற்கும். அந்த ஈவெண்ட்டில் என்னென்னலாம் நடந்துச்சுன்றதான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறீங்க. முழுமையான மனசோட அந்த ஒரு தொகுப்பை ஒளிபரப்புறேன், பாருங்க மக்களே.
புத்தனக்கோட்டை பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு ஆசிரியர்கள் சம்பளம் தர முடியல, அவருடைய சொந்த காசுல சம்பளம் கொடுத்தாரு. ஆறு மாசம் கொடுத்தாரு.
அது நன்றி மட்டும் நான் சொல்லிக்கிறேன். Maayam studio Karthick Maayakumar founder sir அவர்களுக்கும்
Shoe socks, belt, tie, I D card, school diary, two lines, four lines note இவை அனைத்தும் உள்ளடக்கியது. இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை நமக்கு கொடுத்திருக்காங்க.
எல்லாம் உங்க பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சுக்கிறாங்க, நிறைய செஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றுக்கும் நான் நன்றி சொல்லணும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். வணக்கம். நம் பள்ளியின் புத்தனக்கோட்டை பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு முழு இந்த விழாவுடைய கதாநாயகன் கதாநாயகி எல்லாருமே முன்னாள் மாணவர்கள் தான். இப்ப எடுத்து செய்யறவங்களும் அவங்க தான். இங்க முன்னாடி உட்கார்ந்து விஐபிகளும் எல்லாருமே இந்த ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவங்க தான். எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கல்வியின் சிறப்பு கல்வி இனிப்பாக.
இப்ப இருக்கிற இல்லையோ மாறுவதற்கான அடித்தளம் எங்க அடிச்சா எப்போது எங்க தோண்டினால் வருங்காலம் சீராக அமையும். எடுத்துக்காட்டா ஒரு கிணறுல தோண்டிக்கிட்டே இருக்கிறது வேஸ்ட். எங்க ஊற்று இருக்குதோ அதை பார்த்து அழுத்தி அதை தோண்டி விட்டா போதும், தானாக நீர் சேகரமாகும். அதை போல எங்க எப்படி எந்த இடத்துல பிடிச்சா கரெக்டா இருக்குன்னு சொல்லி நம் சமுதாயத்தையே வருங்கால சமுதாயத்தையே மேலும் மேலும் சிறப்படைய எங்க பிடிக்கணுமோ சரியாக பிடித்திருக்கிறார்கள் முன்னாள் மாணவர் சங்கங்கள். உண்மையிலேயே மிக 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 பெரிய தொண்டா நான் பார்க்கிறேன். இப்போ பணத்தை நம்பி பட்டணத்துக்கு போறாங்க நிறைய பேரு. அங்க போறவங்க எவ்வளவு பாடுபடுறாங்க நம்மளுக்கு தெரியாது. இங்க வரும்போது பல பலன் வருவாங்க. அப்படி கான்வென்ட்டுக்கு போற அந்த பணத்தை நம்பி கான்வென்ட்டுக்கு போற பிள்ளைங்க இங்க இல்லாதது அங்க ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த ஷூ பெல்ட் ஒரு ஒரு சில விஷயங்களுக்காக மட்டும்தான் அதை பார்த்து ரசிக்கிறது மட்டும்தான் அங்க வந்து கௌரவமா நம்ம சேர்க்கிறோம். அதையும் நம்ம பண்ணிட்டோம்னு சொன்ன வேற வழியே கிடையாது. அனைத்து மாணவ செல்வங்களையும் இங்கேயே எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பா சேர்ப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு தெரியும் அதனோட தரம் என்னன்னு தெரியும். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அங்க இருக்கிறதுலாம் குரோட்டன் செடி, இங்க இருக்கிறதுலாம் காட்டு செடிகள். ரெண்டு நாள் தண்ணி ஊத்தலாம் கூட குரோட்டன் செடி கெட்டு போயிடும், வழங்கிடும். ஆனா எப்ப மழை வந்தாலும் அந்த தண்ணியை தேங்க வச்சுக்கிட்டு எப்பயுமே வாடாம வணங்காம எல்லா நிலையோடு இருக்கிற மாணவ செல்வங்கள் இங்கு அனைத்து மாணவர்களையும் சேர்ப்பதற்காக மட்டுமில்லை, வருங்காலத்துல எமது பள்ளி உயர்நிலை பள்ளியில அனைத்து மாணவர்களும் வந்து சேர்ந்து அதன் பிறகு சேர்த்து அதிகமாக அதிகமாக உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியாக கூட மாறதுக்கான வாய்ப்புகளை இப்போது வழங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுடைய கல்வி அறிவில் அக்கறை செலுத்துகிறார் என்றால் அது அவருடைய பணி, அவருடைய வேலை. அவர் சம்பளம் வாங்கி கொண்டு அந்த வேலையை செய்கிறார். அதை சிறம்பட செய்வதில் ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளுடைய படிப்பில் அக்கறை செலுத்துகிறார்கள் என்றால் அது அவருடைய கடமை, செய்தே தீர வேண்டும். அதை நாம் பெருமையாகவோ அல்லது எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எந்த ஒரு ரத்த சந்தம் சம்பந்தமும் இல்லாமல் இந்த பள்ளியில் படித்தோம், இந்த பள்ளியினுடைய மாணவர்கள் முன்னேற வேண்டும், இந்த கிராமத்தினுடைய மாணவர்கள் முன்னேற வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தில் எப்படி ஒரு கர்ம வீரர் காமராஜர் ஒரு பள்ளி செல்வதற்கு மாணவருக்கு என்ன தடையா இருக்கு என்பதை கண்டுபிடித்து, அப்போ பள்ளி செல்வதற்கு மாணவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை அறிந்து உரிய சமயத்தில் நல்ல சிறப்பான ஒரு ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்ற புத்திரன்கோட்டை பள்ளி முன்னாள் மாணவர் சங்கத்திற்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைதட்டலுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கு அடுத்தபடியாக உதவி. உதவி என்ற வார்த்தைக்கு நிறைய பேருக்கு நம்ம தப்பா தான் புரிஞ்சு வச்சிருக்கோம். ஏதோ ஒரு பொருள் கொடுக்கறது, பணமா கொடுக்கறது, இல்ல ஏதாவது ஒரு வகையில கொடுக்கறது, அது உதவி கிடையாது. அப்போ உதவினா என்ன? உண்மையிலேயே யாருக்கு அந்த உதவி தேவைப்படுகிறதோ, வறுமை நிலையில் உள்ளவர்கள், விளிம்பு நிலையில் உள்ளவர்கள், அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவினர், நலிவடைந்த பிரிவினர், தன்னால் இயலவில்லை, இது என்னால் எனக்கு கிடைத்தால் இது மிகப்பெரிய பொக்கிஷம் என்று எந்த ஒரு குடும்பமோ அல்லது மாணவர்களோ எதிர்பார்க்கிறார்களோ, தேவை உடையவர்களுக்கு தகுதி அறிந்து அவருடைய தேவை அறிந்து அதை செய்யக்கூடியவருக்கு செய்வதுதான் உதவி. அந்த வகையிலே அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நாங்கள் பார்த்த வரையில் நிறைய மாணவர்கள் காலை உணவு சாப்பிடாம வராங்க. நிறைய குழந்தைகளை ஏதாவது ஹோம்ஒர்க் முடிக்கலன்னு கேட்டா மிக மிக வேதனையான ஒரு விஷயம். எங்க வீட்டுல அப்பா அம்மாவுக்கு நைட்டு சண்டை போட்டாங்க, என்னால படிக்க முடியல. அந்த சூழ்நிலையிலிருந்து வளர்ந்து வந்தவர்கள் தான் நாங்களும். அதையெல்லாம் தாண்டி தான் இங்க வந்து நிற்கிறோம். அந்த வகையில மீண்டும் ஒரு முறை இந்த மிகப்பெரிய சேவையினுடைய முதல் படியை எடுத்து வைக்கக்கூடிய புத்திரன்கோட்டை பள்ளி முன்னாள் மாணவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் வந்து இன்னைய காலகட்டத்துல வந்து நம்மளுடைய பிள்ளைகள் நல்ல மாதிரியா வளரணும். அது முழுக்க முழுக்க நம்ம மட்டும் தான் காரணம், வேற யாருமே கிடையாது. குழந்தைகள் சரியான பாதையில் செல்லவில்லை என்றாலும், சரியான பாதையில் செல்கிறது என்றாலும் அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு பெற்றோராகிய நமக்கு மட்டுமே உண்டு. சமுதாயம் அது இப்படிதான் மாறி போயிருக்குது. அதனால நம்ம குழந்தைகளை நம்ம தான் கரெக்டா பார்த்துக்கணும். பள்ளிக்கூடத்து டெய்லியும் வந்தாங்கன்னா என்ன ஹோம்ஒர்க் பண்ணு கேளுங்க. இப்ப நம்ம அங்க பணம் கட்டியிருக்கோம், ஞாபகம் வச்சுங்க. கான்வென்ட் ஸ்கூல்ல பணம் கட்டுறோம், அந்த பேரண்ட்ஸ் கேக்குறாங்க. ஏன்னா நம்ம வழி இங்க நம்ம கேட்க போறோம், ஏன்னா நம்ம பணம் கட்டல அப்படின்ற நோக்கத்தோட இருக்கீங்க. அது மாதிரி இல்ல, அது மாதிரி இருக்காதீங்க. தினசரி என்ன பாடம் எடுத்திருக்காங்க, என்ன படிக்கிறான், அவனுக்கு எழுத படிக்க தெரியுதா, எப்படி அவன் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுறான், டைரி செக் பண்ணுங்க. தினசரி அவனுக்கு வந்து நீங்க வந்து துணியை துவச்சு, ஒரு துணியை தான் பரவாயில்ல, ஒரு ஒரு உங்களை துவச்சு அதை அயன் பண்ணி கொடுங்க. இது நம்ம டெய்லி நம்ம பண்ணணும். அயன் பண்ணாம அனுப்பாதீங்க, நீட்டா அனுப்புங்க. அவனுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வரணும், நம்ம நல்ல ஸ்கூல்ல படிக்கிறோம், நம்ம நல்ல டீச்சரான படிக்கிறோம், நல்ல ஸ்கூல்ல படிக்கிறோம், நம்ம பள்ளியில படிக்கிறோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம், பெருமையா சொல்லணும்.
சிந்தித்த தெரிவுக்கு ஆலோசனை தேவையில்லை. இன்பங்களை சந்தித்த பெரியவனுக்கு வாழ்க்கையில் தோல்வே இல்லை. தொட்டு தொட்டு பார்த்தால் அது காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றி நாயகம். கல்லால் இருக்கும் நம்மை சிலையாக மாற்றுவதோ கல்வி. காற்று இல்லை என்றால் உயிர் இல்லை, கல்வி இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. கல்வியின் அறிவின் நூற்றோ கடலின் ஆழமோ, ஒரு மேகத்தின் மலையோ, இமயத்தின் உயரமோ, வானத்தின் நீளமோ அல்லல்ல குறையாத செல்வமேதான் கல்வி. அறிவு எனும் பிரபஞ்சத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பதோ வரம். நன்றி, வணக்கம்.
என்னென்ன இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ் உடைய kit, shoe, socks, belt, tie, I D card, diary, school diary, two lines, four lines note இவை அனைத்தும் உள்ளடக்கியது. மாணவர்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் வழங்கப்படுகிறது. சென்ட்ரிங் மேஸ்திரி திரு ஏழுமலை அவர்கள் தற்போது லித்தி சென்ற மாணவனுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
திரு சுந்தர்ராஜ் ஏழுமலை அவர்களிடம் நாங்கள் பேசியிருக்கோம். அவர் வந்து நிறைய உதவிகள் நீங்க பண்றீங்க, உங்களுக்கோசம் நாங்கள் ஏதாவது பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதன் மூலம் Maayam studio Karthik Kumar, Maayam studio founder Sundarraj Ezhumalai வந்து இந்த பொருளோடு சேர்த்து மீதி இருக்கிற பொருள்களையும் நாங்கள் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் ஒரு மூணு, வாட்டர் பாட்டிலு நாற்பத்தெட்டு, கிரையான்ஸ் பென்சில் ஐம்பது, பென்சில் காம்போ நாற்பத்தெட்டு, கோர்ஸ் நோட் ரைட்டிங் நோட்டு ஒரு பதினஞ்சு, ப்ராக்டிஸ் ரூல்டு நோட்டு முப்பத்தி மூணு. ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை நமக்கு கொடுத்துருக்காங்க. சுந்தர்ராஜ் ஏழுமலை அவர்களுக்கு நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மொத்த பொருட்களும் மாயம் ஸ்டூடியோஸ், அதாவது ஏழுமலையோட மகன் சுந்தரராஜ் அவர்கள் செய்யும் கம்பெனி மூலமாக கொடுக்கப்படுகிறது என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாணவர்களுக்கு அதாவது தனியார் பள்ளிகளை போல இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால அவர்களுக்கு shoe, socks, tie, belt, I D card, அவங்களுடைய homework homework diary, four line two line இதெல்லாம் இருந்தா ஒரு ஆங்கில வழி பள்ளியோட கட்டமைப்போட உருவாகும். அப்பதான் இந்த பள்ளியை நம்பி நம்ம ஊர் பெற்றோர்கள் அனுப்புவாங்க சொல்லி நாங்க முடிவு எடுத்தோம். அந்த முடிவை உடனே வந்து தம்பி தியாகு, கிருபா இவங்க வந்து இந்த இந்த பொருட்களை வாங்குவதும் கொடுப்பதும் எங்க பொறுப்புகளை கொடுங்க, நாங்களே அதை முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணி தரோம்.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் உத்தரவாதம் கொடுத்தாங்க. இதுக்கு எங்களிடம் சில ஆலோசனை கேட்கப்பட்டது, பள்ளியில் ஆலோசனை கேட்கப்பட்டது. கிட்டத்தட்ட இரண்டு மாத காலம் தேவைப்பட்டுச்சு இந்த பொருட்களை. அதாவது அவங்களுக்கு உண்டான என்ன சொல்றோம், டேட்டா டேட்டா தான் அவங்களுடைய கரெக்டான முகவரியோட கொடுக்கணும்னா எல்லா டேட்டா தேவைப்படுச்சு. இதுக்கு ரெண்டு மாத காலம் தேவைப்படுச்சு. தகவல்கள், இந்த தகவல்கள் திரட்டுறதுக்கே ரெண்டு மாசம் காலம் தேவைப்படுச்சு. பிளஸ் இந்த பொருட்களை வாங்குறதுக்கு தேவைப்படுச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க இந்த வேலையை தம்பி தியாகுக்கும் கிருபாவுக்கும் அவங்க தான் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. அதன் அடிப்படையில் எங்களுடைய இதுக்கு உறுதுணையை கூடவே இருந்து சில பொருட்களுக்கு சில வேலைகள் கூட இருந்த எங்களது கிளை எங்களது சங்கத்தின் செயலாளர் அவர்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுக்கறதா ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். சாதனையாளர் விருது. அந்த சாதனையாளர் விருது வந்து தலைமை ஆசிரியர் மற்றும் நம்மளது முன்னாள் ஊராட்சி தலைவர் மாமா, அப்புறம் இரும்பேடு உயர்நிலைப் பள்ளியோட ஆசிரியர் அவர்கள் மூன்றிலும் சேர்ந்து கொடுக்க கொடுக்குமாறு கேட்டுக்கொள்வோம். எங்களுடைய செயலாளர்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் அவார்டாக அவருக்கு இந்த விருதை வழங்கி நாங்கள் கௌரவிக்கிறோம்.
அவங்க ஆபீஸ்ல கேட்டு இதுக்கான நிதியை புரட்டி இன்று அவரே எல்லா வேலைப்பாடுகளும் செய்து நாற்பதாயிரம் கிட்டத்தட்ட இதோட மதிப்பு நாற்பதாயிரத்தை அவரே நிதியை திரட்டி அவர் சொ- சொ- சொந்த பணம் எதுவுமே கிடையாது. மக்கள் வந்து கேட்டு வாங்கினது, அதை வந்து கேட்டுல கெஞ்சி வாங்கணும். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஆசிரியர்கள் ஆ, சம்பளம் தர முடியல, அவருடைய சொந்த காசுல சம்பளம் கொடுத்தது கிட்ட ஆறு மாசம் கொடுத்தாரு. ஒரு ஒரு ஆசிரியருக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் கொடுத்தாரு அவரு. மூன்று ஆசிரியர் பதினெட்டு இருபதாயிரம் மாசம் இருபதாயிரம் அவருடைய சொந்த காசே கொடுத்திருக்காரு. உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு தற்பொழுது சங்கத்தின் சார்பாக பாராட்டியும் நன்றியும் பொன்னாடையும் அணிவிக்கப்படுகிறது.
அதாவது வள்ளுவர் சொல்வதை போல, இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுக்கேற்ப ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை செய்துள்ளார்கள். எங்க மாற்றத்தை செய்தால் நம் மாணவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுக்க முடியும் என்று ஆய்ந்து தொடக்க பள்ளியிலேயே ஒரு சிறந்த மாற்றத்தை உருவாக்கியுள்ளார்கள். அதுவும் நம் பள்ளி மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் புலமை பெற வேண்டும் என்பதற்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் அதற்காக ஒரு தனி ஆசிரியரை நியமனம் செய்து வாரத்தின் ஐந்து நாட்களிலும் சுமார் இரண்டு மணி நேரம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்பை ஆரம்பித்துள்ளார்கள். இது மற்ற கிராம பள்ளிகளை விட சிறந்த ஒரு தொடக்கம். அதாவது நம்ம சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்திலேயே ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த முன்னாள் மாணவர்களுக்கு என் பள்ளியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் மாணவர் சங்க நிர்வாகிகள் எஸ் தேவசெல்வம் ஒருங்கிணைப்பாளர் அவர்களை பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன்னாடை போர்த்தி சாதிக்கிறார். மேலும் பல்வேறு மேலும் உங்களுடைய பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சார் சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்த பள்ளிக்கு உறுதுணையா இருப்பேன். பிள்ளைங்களை நல்லா பாத்துக்குவேன். நான் போன பிறகு போ இருக்க வரைக்கும் கண்டிப்பா நீங்க வந்து டெய்லி இந்த ஷூ ஷூ சாக்ஸ் போடணும், வாட்ச்மேன் இருக்கணும், அப்பதான் நான் கான்வென்ட்டை சேர்ப்பேன், படிக்க வைப்பேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுக்காக அவங்க ஷூ சாக்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு மாசமா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க பேரண்ட்ஸ் செய்ய வேண்டியதெல்லாம் சேர்த்து முன்னாள் மாணவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயமே கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அவங்க வேலைக்கு போறதெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு வேலை செய்யற இடத்துல இருந்து கூட எனக்கு போன் பண்ணி கேட்பாங்க, பேரண்ட்ஸுக்கு சொன்னீங்களா, கையெழுத்து வாங்கினீங்களா, கூப்பிட்டீங்களான்னு. ரொம்ப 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 அதிகம். நானும் நிறைய இடத்துல வேலை செஞ்சிருக்கிறேன், செஞ்சுட்டு தான் கடைசி வந்திருக்கேன். எந்த இடத்துலயும் புதனக்கோட்டையில முன்னாள் மாணவர்கள் செய்யற மாதிரி எங்கேயுமே செய்யவே இல்லை. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கே இந்த சங்கத்துல ஒரு உறுப்பினரா சேர்ந்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனா என்னைய சேர்ப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் அவங்க என்னோட சின்ன பிள்ளைங்க, இதுல நான் பெரியவங்க, எங்க வந்து நம்மள டாமினேட் பண்ணுவாங்களான்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் நினைக்க மாட்டேன். நான் முன்னாள் மாணவர்களா சேரணும்னா நான் படிச்சதெல்லாம் காரைக்குடி, எங்க சொந்த ஊரு காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நான் அங்க போய் சேவை செய்ய அங்க போக முடியாது. நான் பர்மனண்டா அச்சரப்பாக்கத்துல இருக்கேன். ஒரு ரெக்வஸ்டான வேண்டுகோள், நான் ரிட்டையர் ஆன பிறகு கூட என்னைய முன்னாள் மாணவர்களா சேர்த்துக்குங்க. நான் கண்டிப்பா அதுக்கு வரேன். இப்ப முடியாது, பதவியில இருக்கையில வரேன். நீங்களும் என்கிட்ட என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். யார் வீட்டு பிள்ளைங்க யாரு என்னன்னே பார்க்கவே இல்லை. நீங்க பெற்றோர்கள் செய்வதை விட ஒரு படி ரொம்ப அதிகமா செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நன்றிங்கிற ஒரே ஒரு மூணு எழுத்தை மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். அது மனம் திறந்து ரொம்ப சந்தோஷமா நன்றின்னு சொல்லுவோம். நம்ம பள்ளி மாணவர்கள் அவங்களுக்காக ஒரு சிறப்பா ஒரு கை தட்டுங்க.
பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லாவே கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. ரொம்ப நல்லா பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிறது இந்த ஒரு நாள் தான் சனி ஞாயிறு, அதையும் நமக்காகவே செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய குடும்பத்தையே பார்க்காம நமக்காகவே செஞ்சுருக்காங்க. அந்த முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளியின் சார்பிலும், நம் ஆசிரியர்கள் சார்பிலும், பேரண்ட்ஸ் சார்பிலும், குழந்தைகள் சார்பிலும் ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி நம்ம பெரியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இறங்கி வேலை செய்யல, சேவை செய்யல, அவங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம். பொற்பாதங்களை வணங்கி நம்ம நன்றி நன்றி நன்றின்னு நிறைய முறை நம்ம சொல்லி அது ஒண்ணுதான் செய்ய முடியும். பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப காலையில ரொம்ப டயர்டா இருக்கிறாங்க. அது நன்றி மட்டும் நான் சொல்லிக்கிறேன். Maayam studio Karthik Maayakumar founder sir அவர்களுக்கும், Sundarraj Ezhumalai production head Putharankottai sir அவர்களுக்கும், அவங்க எல்லாம் வந்து என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா சீலிங் ஃபேன், நம்ம ஸ்கூலுக்காக சீலிங் ஃபேன் மூணு கொடுத்துக்கிறாங்க. வாட்டர் பாட்டில் நீங்க வாங்குறீங்களா வாங்குறீங்க பிள்ளைங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒவ்வொரு பாட்டில் நாற்பத்தி ஏழு பிள்ளைங்க தான் எக்ஸ்ட்ராவே ஒண்ணு இருக்கு, நாற்பத்தி எட்டு பாட்டில் வாங்கி கொடுத்துக்கிறாங்க. நீங்க நல்லா நான் ஒண்ணுன்னு சொல்லல கை தட்டலாம். எனக்காகவே இல்லை, இந்த சார் சுந்தரராஜன் சாருக்கு தான், இந்த மாயம் ஃபவுண்டேஷனுக்கு தான் கிரையன்ஸ் பென்சில் வாங்கி கொடுத்துக்கிறாங்க. பென்சில் காம்போ கிரையன்ஸ் வந்து ஐம்பது வாங்கி கொடுக்குறாங்க. பென்சில் காம்போ வந்து நாற்பத்தெட்டு வாங்கி கொடுக்குறாங்க. Cursive writing hand writing note நாலாயிரம் பதினஞ்சு நோட் வாங்கி கொடுக்குறாங்க. ஹேண்ட் ரைட்டிங் கையெழுத்து அழகா இருக்கணும்னா கண்டிப்பா அவங்க எழுதி தருவாங்க. நாங்களும் அதுல எழுதி தரோம். நீங்க வந்து பெற்றோர் கையொப்பம் இருக்கு, அதுல சைன் பண்ணி என்ன இருக்குன்னு பாருங்க. எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே இப்படி பண்ணவே மாட்டாங்க. நாங்க நல்லாவே பண்றோம். இன்னும் அவங்க இன்ட்ரெஸ்டா பண்றதுனால நாங்க பண்றதுக்கும் ரெடியா இருக்கிறோம். என்ன வேணாலும் நாங்க சரி, நீ எத்தனை பிள்ளைங்களை சேர்த்தாலும் எல்லா பிள்ளைங்களுக்கும் நாங்க சொல்லி தருவோம். அதான் நான் முதலே சொல்றேன், இந்த ஊர் பெருமை அடையணும், இந்த ஸ்கூல் பெருமை அடையணும். இவங்க எல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டாதான் இந்த இதெல்லாம் நடக்கும். நாங்களும் கஷ்டப்படுறோம். அப்புறம் வந்து ரூல்டு நோட்டு, ரூல்டு நோட்டு வந்து முப்பத்தி மூணு நோட்டு வாங்கி கொடுத்துக்கிறாங்க. எல்லாம் உங்க பிள்ளைங்களுக்காக தான் செஞ்சுக்கிறாங்க, நிறைய செஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொன்றுக்கும் நான் நன்றி சொல்லணும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் சென்னை மத்திய மாவட்ட டாஸ்மார்க் கடையில இருந்து சூப்பர்வைசர் அண்ட் சேல்ஸ்மேன் அவங்களும் இந்த இதுல வந்து நிறைய பங்கு பெற்று அவங்களும் நிறைய டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இது நிறைய நாற்பதாயிரத்துக்கு மேல கொடுத்துக்கிறாங்களாம். நம்ம இண்டிவிஜுவலா யாரும் எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டினா ஓசை வராது, பல கை சேர்ந்து தட்டினா தான் ஓசை வரும். அது மாதிரி எல்லாருமே சேர்ந்து இதை ஒரு ரெண்டு மாசமா கஷ்டப்பட்டு உங்க பிள்ளைங்களுக்காக செஞ்சுக்கிறாங்க. இதை என்கிட்ட சொல்லிக்கிறாங்க ஃபாலோ பண்ண, கண்டிப்பா நான் ஃபாலோ பண்றேன். அதுக்கு நீங்க பேரண்ட்ஸும் உறுதுணையா இருக்கணும். பேரண்ட்ஸும் காலையில நீட்டா பசங்களை அனுப்ப, நீட்டாவே அனுப்ப மாட்டேங்க. நைட்டு படுக்கா காலையில எழுந்துச்சு அப்படியே வந்து ரொம்ப நன்றி.
மக்களே, தொகுப்பை பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க வயிற்று பசிக்கு சோறு போடுறதை விட அவங்களுக்கு கல்வி கொடுக்குறோம்ல, அதுதான் பெரிய விஷயம். ஸோ புத்திரன் கோட்டை அரசு பள்ளியில் அங்கே படிச்சிருந்த முன்னாள் மாணவர்கள் இவ்வளோ விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னா இதை நம்மளால செய்ய முடியல. எதுக்காக நாம படித்த பள்ளிகளுக்காக நாம இது போல உதவிகளை திரும்ப செய்யக்கூடாது? இந்த புத்திரன் கோட்டை முன்னாள் மாணவர் சங்கத்தினர் செஞ்ச விஷயத்தை நாமளும் பாசிபிள் ஆக்குறோம் அப்படின்னா நிறைய பள்ளிகளில் படிக்கிற மாணவ மாணவிகளோட ஃபியூச்சர் நம்மளால கொஞ்சம் உயர்வு பெறும். சொன்ன விஷயத்தை ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.